வாழ்க வளமுடன். இது எந்த ரோடுன்னு பார்த்தீங்கன்னா தளவாப்பேட்டையிலேருந்து வைரமங்கலம் போகிற ரோடு. இந்த வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுக்கு முன்னாடியே ஒரு jeevasamathi madam இருக்குது. பிரம்மஸ்ரீ பிரம்மானந்த ஞானதேசிகேந்திர ஸ்ரீ அரங்கநாத கவிராயர் சுவாமிகள் jeevasamathi திருமடம். இந்த மடம் இந்த ரோடு மேலேயே இருக்குது. பாருங்க, காம்பவுண்ட் சுவர். இந்த மடத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா அது அங்கே முன்னாடி தெரிகிறது வந்து கொங்கு செட்டியார் கல்யாண மண்டபம். அந்த கல்யாண மண்டபம் தாண்டி ஆற்று பாலம். அப்போ ஆற்றுக்கு முன்னாடியே கொங்கு செட்டியார் கல்யாண மண்டபம், அதுக்கு முன்னாடி இந்த அரங்கநாத கவிராயர் திருமடம், இந்த jeevasamathi திருமடம் இது. இது மிகவும் ஒரு அற்புதமான அருளாற்றல் உள்ள இடம். தளவாய்ப்பேட்டையில் இருக்குது. நீங்கள் வாய்ப்பு இருக்கும்போது இங்கே அவசியமாக ஒரு முறை போயிட்டு வாங்க.
வாழ்க வளமுடன்.